பாரு என்னப்பா இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? பார்வதியால தான் Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களுக்கு நிம்மதியே போகுது. பாரு ஒரு ஆள் தான் எல்லாரையும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்வை எல்லாருமே நேற்று நாமினேட் செய்யறதெல்லாம் பார்த்தோம். ஆனா பாரு இல்லைன்னா Bigg Boss வீட்டுக்குள்ள நீங்க என்னடா பண்ணுவீங்க? திங்கிறது தூங்குறதை தவிர வேற எதுவுமே செய்ய மாட்டீங்க போலயே. வர்ற எல்லா promo லையுமே பாரு இருக்கிறாங்க. பாரு இல்லாம ஒரு promo Vijay TV release பண்ண சொல்லுங்க பாப்போம். அப்படி பண்ணா துஷார் கூட அரோரா பேசுறதை மட்டும் தான் போட முடியும், வேற ஒரு கண்டென்ட்டும் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, நேற்று ஸ்வாப்பிங் எல்லாமே நடந்துச்சு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற 7 பேர்ல வினோத்தை தவிர 6 பேருமே கனியோட சொம்புகள் தான். Kani நேத்து ஒரு டிராமா பண்ணி பெரிய மாஸ் காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க. ஆனா பாரு அதை எல்லாத்தையும் தவிடு பொடியாக்கி இந்த வீட்டோட ராஜமாதா நீதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது கனியோட மூஞ்ச பார்க்கணுமே. ஏய், நீ ராஜமாதான்னா என்னைய சொல்லக்கூடாது, அதுக்கெல்லாம் உனக்கு நான் உரிமை தரவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. கனியக்கா உங்களை எல்லாருமே அப்படித்தான்க்கா கூப்பிட்டு இருக்காங்க. ராஜமாதானி அவங்க டீசெண்டா சொல்றாங்க. வெளியே இருக்கிறவங்களை பொறுத்தளவுல சூனியக்காரி, விஷ பாட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வெளியே வந்து பாருங்க. ஆமாக்கா, உங்களை பொறுத்தளவுல வன்மத்தோட முழு உருவமால சுத்திக்கிட்டு இருக்கீங்க. நேத்து என்ன சொன்னீங்க? பார்வை திருத்துறதுக்காக பார்வைக்கு வேலை கொடுத்தீங்களா? நீங்க யாரையும் திருத்துறதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள போல, நீங்க யாரு அப்படிங்கறத காட்டுறதுக்காக தான் போயிருக்கீங்க. அந்த வகையில Kani எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது இப்போ மக்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் இந்த வார கேப்டனை பொறுத்தளவுல பிரவீன்ராஜ் தான். அவரை பொறுத்தளவுல நேத்து நல்ல முடிவுலாம் எடுத்தாரு. அதாவது கனியை சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல போடுறேன், அவங்களுக்கு தான் Nomination ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாரு. அப்பவுமே பாரு சொன்னாங்க, கனியக்கா வாழ்த்துக்கள், 4வது வாரமும் Nomination ல இருந்து தப்பிச்சு போயிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது என்னதான் பார்வோட வன்மமா இருந்தாலும் அதுதானங்க உண்மை. கனியை பொறுத்தளவுல எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கேன், கனிவா நடந்துக்கிறேன், நான் எல்லாருக்கும் அம்மா மாதிரி அப்படிங்கிற மாதிரி முதல் வாரத்துல ஒரு இமேஜை கிரியேட் பண்ணாங்க. அந்த இமேஜ்னாலதான் இந்த 4 வாரமா Nomination ல இருந்து Kani தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த வாரம் Nomination ஐ பொறுத்தளவுல 5 பேர் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. யாரெல்லாம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். வினோத், கலையரசன், Kamurudin, விஜய் பாரு, அரோரா, இந்த 6 பேருமே நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த Nomination ல இந்த வாரம் கலையரசனை தூக்கி வெளியே போடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது. எதுக்காகனா இந்த தற்கூரி கலையரசனை பொறுத்தளவுல ஓட்டு போடுற மக்களுக்கு அறிவு இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தான். அது மட்டும் இல்லைங்க, இவனை பொறுத்தளவுல இவனுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கான். Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையும் விட தன்னை ஓட்டு போட்டு காப்பாத்திருவாங்க அப்படிங்கிற மாதிரி முட்டாள் மாதிரி நம்பிக்கிட்டு இருக்கான் இந்த முட்டாள். ஆமாங்க, இந்த முட்டாளை பொறுத்தளவுல ஓட்டு போடுற மக்களையே முட்டாள்னு சொல்றான். இந்த முட்டாள் நம்ம என்ன பண்றது? என்னப்பா எத்தனை முட்டாளு? ஆமாங்க, அந்த முட்டாள் அப்படிதாங்க. அதனால இந்த வாரம் எப்படியாவது கலையரசன் தூக்கி வெளியே போட்டுருங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த முதல் promo வை பொறுத்தளவுல பாரு, பிரவீன்ராஜ் இந்த 2 பேருக்கு இடையில தான் சண்டை நடக்குது. இந்த சண்டையை பொறுத்தளவுல எல்லாருமே லிவிங் ஏரியால உட்கார்ந்திருக்காங்க. அந்த இடத்துல Bigg Boss என்ன சொன்னார் அப்படிங்கிறது தெரியல. பாரு என்ன கேக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg Boss என்ன சொன்னாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஆர்மி கேம்ப் மாதிரி தான் இந்த Bigg Boss வீட வழிநடத்த போறீங்களா பிரவீன்ராஜ் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு பிரவீன்ராஜை பொறுத்தளவுல இந்த வாரம் நான் தான் கேப்டன், நான் எப்படி கொண்டு போகணும்னு நினைக்கிறேனோ அப்படிதான் கொண்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதுக்கும் விஜய் Parvathy வந்து, சரி சார், நீங்க எப்படி கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அப்படிதான் கொண்டு போவீங்க, இந்த வாரத்தை ஆர்மி கேம்ப்ல எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்கள நடத்துவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. திரும்ப திரும்ப இப்படி விஜய் Parvathy கேட்ட உடனே ஒரு கட்டத்துல பிரவீன்ராஜ் கோவப்பட்டு, ஆமா ஆமா நான் இந்த வாரத்தை ஆர்மி கேம்ப் மாதிரி தான் கொண்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே விஜய் Parvathy வந்து, இதை சொல்லிட வேண்டியதானே, சொல்லிட்டு பண்ணுங்க, இந்த வாரம் ஆர்மி கேம்ப் மாதிரி தான் இருக்கும், நான் சொல்றதான் நீங்க எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேண்டியது தானே, அதுல எதுக்கு நீ பயப்படுற அப்படிங்கிற மாதிரி பாரு கேக்குறாங்க. உடனே பிரவீன் ராஜா பொறுத்தவரை ஆமா இந்த வாரம் ஆர்மி கேம்ப் மாதிரி தான் இருக்க போகுது, இப்போ வாயை மூடிட்டு நீ உட்காரு அப்படிங்கிற மாதிரி Parvathy கிட்ட சொல்றாரு. அதுக்கு விஜய் Parvathy பொறுத்தவரை சும்மாவே ஒரு கேரக்டர் எழுதிட்ட அப்படின்னா அதுலயே வாழ்வ, இந்த வாரம் ஆர்மி கேம்ப் அப்படிங்கறதுனால இவ்வளவு வெடப்பா இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இத்தோட இந்த promo முடியுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வாரத்தை பொறுத்தவரை ஆர்மி கேம்ப்ல எவ்வளவு ஸ்ட்ரிக்டா நடந்துப்பாங்களோ அதே மாதிரி தான் கேப்டனா இருக்கிற நான் வந்து எல்லாரையும் வச்சு செய்ய போறேன், நான் சொல்றதை கரெக்டா எல்லாருமே கடைபிடிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு பிரவீன் ராஜ் ரொம்பவே கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காரு. ஆனா இது Bigg Boss ஷோ தானே, அவங்க அவங்களோட ரியல் ஃபேஸ் வெளியே வரணும் அப்படிங்கிறது தான் இந்த கேமோட பேட்டர்னே. இந்த கேமுக்குள்ள நிறைய பேர் முகமூடியோட சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட முகத்திரை கிளியணும் அப்படின்னா இவங்க எல்லாரையுமே ஃப்ரீ ஹேண்டடா விளையாட விட்டாதான் அவங்க யாரு அப்படிங்கறது வெளியே தெரிய வரும். ஆமா தானங்க, அந்த மாஸ்க் டாஸ்க்ல மட்டும்தான் சபரி எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது வெளியே வந்துச்சு. அதே மாதிரி நடந்து முடிஞ்ச ஃபேக்டரி டாஸ்க்ல சபரியை பொறுத்தளவுல எந்த அளவு நாரதர் வேலையை பண்றாரு, திவாகரை ஏத்தி விட்டு பாருகிட்ட சண்டை போட வச்சதா இருக்கட்டும், அதே மாதிரி அவங்க அன்பு கேங் பிரியாம இருக்கிறதுக்காக போய் சொம்பு தூக்குறதா இருக்கட்டும், இப்படிலாம் நடந்தாதான் ஒவ்வொரு போட்டியாளர் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறதெல்லாம் வெளியே வரும். என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல பிரவீன்ராஜ் வந்து ஆர்மி கேம்ப் மாதிரி ரொம்பவே ஸ்ட்ரிக்டா நடத்த போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம தப்பு பண்றவங்கள லிவிங் ஏரியால ஒரு வட்டத்துக்குள்ள நிப்பாட்டி அசிங்கப்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனா பிரவீன்ராஜோட இந்த கடுமையான ரூல்ஸ் வந்து அவருக்கு தான் பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். Parvathy யை பொறுத்தளவுல கண்டிப்பா பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னப்பா பிரச்சனை பண்றவங்களுக்கு சப்போர்ட் பண்றியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பா பிரச்சனை பண்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலப்பா, கண்டென்ட் யாராவது கொடுக்க சொல்லுங்கப்பா. எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து கும்மால அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாராவது ஒரு ஆள் நேரா எதிர்த்து கேளுங்க, ஒரு ஆள் கேட்கறது பரவாயில்ல, அங்க குரூப்பிசம் தான் நடந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது யாருக்கு தான் சப்போர்ட் பண்றது? யாருக்குமே நம்ம சப்போர்ட் பண்றதுக்கு தயாரா இல்ல. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல பார்வை இல்லைன்னா கண்டென்ட் இல்ல அப்படிங்கிறது மட்டும் தான் நம்மளோட எண்ணம். அது மட்டும் இல்லைங்க, வைல்ட் கார்டு என்ட்ரியை சீக்கிரமா உள்ள அனுப்புங்கப்பா. வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்றவங்களாவது கேமை சேஞ்ச் பண்ணுவாங்களா அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல பிரவீன் ராஜோட கேப்டன்ஷிப் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருமே கணிக்கா இருக்கட்டும், கனியோட ஜால்ரா கூட்டத்துக்கா இருக்கட்டும், சொம்பு அடிச்ச மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்க எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.